வணக்கம் கோவை மக்களே. தினமலர் மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான கண்காட்சி கோவை codisiya ஹாலில் பிரம்மாண்டமா துவங்கி இருக்குது. 15ஆம் தேதியான இன்னைக்கு தொடங்கி வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சியை நீங்க சந்தோஷமா வந்து பார்வையிடலாம். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். மொத்தம் 300 ஸ்டால்கள் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ பொதுவாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு நம்ம ஜீவா பட டைட்டில் மாதிரி, இப்போ ஒரு நடுத்தர ஒரு ஆணாக இருந்தா அவங்களுக்கு என்ன ஒரு கனவா இருக்கும்? ஒரு வீடு வாங்கணும் இந்த மாதிரி இருக்கும். இதே ஒரு பெண்களா இருந்தா வீட்டு உபயோகப் பொருட்கள் கிச்சனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். யங்ஸ்டர்ஸுக்குலாம் என்னென்ன, அதாவது பெண்கள்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு விதவிதமான ட்ரெஸ்ஸுக்கு வாங்கணும், இன்னியும் வந்து மேக்கப் ஐட்டம் இது மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு. சரி, நம்ம குட்டீஸ்களுக்கு என்ன ஆசையா இருக்கும்? எங்கெங்கெல்லாம் ஸ்நாக்ஸுகள்லாம் இருக்கும், அதை இங்கே சாப்பிடலாம். வித்தியாசமான நம்ம விளையாடுறதுக்குள்ள என்னென்ன இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு கண்காட்சிக்குள்ள போறதுனாவே ஒரு ஆசை இருக்கும். இது எல்லாத்த விட இன்னொரு கேரக்டர் இருப்பாங்க. அது யாருன்னா நம்ம ஆளுங்க. யாருன்னா சோறு தான் முக்கியங்க அப்படிங்க. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களுடைய அனைத்து தேவைகளையும் நம்ம கண்காட்சியில பூர்த்தி செய்யுது அப்படின்னே சொல்லலாம். இந்த கண்காட்சியில பார்த்துட்டீங்கன்னா வீடு வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரியல் எஸ்டேட்டுக்கான தேவையான ஸ்டால்களும் இருக்கு. சரி, வீட்டு உபயோகப் பொருட்களுக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா ஃபர்னிச்சர்ல இருந்து கிச்சன் ஐட்டம் வரைக்கும் எல்லாமே இங்க வாங்கலாம். ட்ரெஸ்ஸுக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா பெண்களுக்கு கவர்ற மாதிரி சேலை எல்லாமே இங்க இருக்கு. இதையெல்லாம் தாண்டி குட்டீஸுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே ஒட்டக சவாரி பண்ணிட்டு அந்த தண்ணியில விளையாண்டுட்டு மீன்களையெல்லாம் ரசிச்சுட்டு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, கடைசியா சொன்னா நம்ம ஆளுகளுக்கு முக்கியம். அதாவது என்னன்னா இப்பத்து ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல இருந்து அடிச்சு நொறுக்கி பிரியாணி வரைக்கும் அப்படி எலும்பை கடிச்சு இழுத்து சாப்பிட்ற வரைக்கும் ஆசைப்படுறவங்க எல்லாத்துக்குமே இங்க அதுக்குன்னு கிட்டத்தட்ட 90 வகையான தோசையில ஆரம்பிச்சு சைவத்திலிருந்து அசைவ வரைக்கும் எல்லா வகையான உணவுகளையும் இங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம். சரி வாங்க, இங்க நின்று பேசிட்டே இருக்கிறத விட ஏன்னா எல்லாரும் நம்மளை கடந்து போயிட்டு இருக்கிறாங்க, நம்ம உள்ள போய் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு முன்னாடி பாத்திரலாம். வாங்க போலாம்.
எவ்ரி இயர் இந்த தினமலர் சார்பாக இந்த ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எக்ஸ்போ நடத்துறாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம செல்லர்ஸ் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. நம்ம கோயம்புத்தூர் எல்லாரும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இது ஒரு கன்வீனியன்டான பிளேஸ். இந்த நம்ம லாங் வீக்கெண்டு வருது. ஸோ டெஃபினெட்லி பீப்புளுக்கு வந்து ஒரு அவுட்டிங் மாதிரி அப்படியே நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க பார்த்து வாங்குறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So we wish all the sellers and Dinamalar all the very best.
இது ஒரு அருமையான இனிஷியேட்டிவ் இது. ஆக்சுவலாக இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் இந்த மாதிரி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுடைய ஃபோட்டோலாம் வைக்கிறது நிறைய மக்களை வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தனியாக வைக்கிறத விட எக்ஸிபிஷன் பார்க்க வரவங்க நல்லா பார்ப்பாங்க. சுதந்திரம் வாங்கி 78வது சுதந்திர தினம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு நாள் இன்றைக்கி ஆக்சுவலாக. அதனால் இங்கே வர்ற எல்லா பொதுமக்களும் எக்ஸிபிஷன் வர்றவங்க எல்லாரும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இது. இது தினமலர் இது ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப ஒரு அருமையான முயற்சி. பேட்ரியாட்டிசம் இருக்கு இல்லையா, அதாவது நாட்டுப்பற்றுங்கிறது இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு வருது இப்போ மக்கள்கிட்ட. அதனால் இதெல்லாம் பார்க்கும்பொழுதாவது நாட்டுப்பற்று நமக்காக வேண்டி ஃப்ரீடம் வாங்குறதுக்காக வேண்டி ஃபைட் பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு உணர்ச்சி வரும் இல்லையா, நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும், நாட்டுக்கு அதாவது பண்ணணும்னு ஒரு சின்ன ஃபீலிங் வந்தால் போதும், அதுவே பெரிய காரியம்.
இந்த 2014ஆம் ஆண்டு தினமலர் தான் தமிழ்நாட்டில் முதன் முதல்ல இந்த மாதிரி இந்த சுதந்திர போராட்ட வீரருடைய புகைப்படங்களை கோயம்புத்தூரில் வைக்கலாம் போது முதன் முதலாக தினமலர் அணுகினோம். தினமலர் உடனடியாக ஒப்புக்கொண்டு இவங்கள் வெறும் முகங்கள் அல்ல, தேசத்தின் முகவரிகள் என்று ஒரு மிகப்பெரிய தலைப்பில் கட்டுரை எழுதி அந்த கட்டுரை வந்து எல்லா தினமலர் மிகப்பெரிய அளவு வந்துச்சுங்க. 2014ஆம் ஆண்டு தினமலர் துணையுடன் வந்து ரேஸ் பந்தயசாலையில் 126 புகைப்படங்களை நாங்கள் காட்சிப்படுத்தினோம். தொடர்ந்து தினமலர் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தேசப்பற்றில் இந்தியாவில் தினமலர் மிகவும் முன் உதாரணமாக திகழ்கிறார்கள். முதன் முதல் இந்தியாவில் ஒரு பொருட்காட்சியில் வந்து இந்த மாதிரி தேச விடுதலை போட்ட வீரர்களின் புகைப்படங்களை வச்சது இந்தியாவில் இதுதான் முதன் முதலாக இருக்கும். அதை செஞ்ச அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக திகழும் என்று நன்றி. Thank you.